எந்த எந்த டவுட் இருந்தாலும்.
எனக்கு இப்போ ஏஇபிஎஸ் பற்றி எல்லாமே தெரியும் சார். ஏற்கனவே நான் ஒர்க் பண்ணதுனால எனக்கு இதை பற்றி எல்லாமே தெரியும்.
ஏற்கனவே எங்கே ஒர்க் பண்ணீங்க?
S B I service point sir.
Okay, service point வச்சுருந்தீங்க.
S B I.
Okay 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 right right.
ஆமாம்.
ம்
அதில் சப்ஸ்கேவ் அதாவது ஒர்க் பண்ணேன் சார். பிசி நான் கிடையாது, அவங்களுக்கு கீழே நான் வேலை பார்த்தேன்.
ஓகே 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 ம் ம்
அதில் வந்து ரொம்ப டார்ச்சரு, ரொம்ப இது பண்ண இது பண்ண சொன்னாங்க. இந்த ஸ்கீம்ஸு
ம் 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 புரியல சார்.
டார்ச்சர் தாங்க ஸ்கீம் பண்ண சொன்னாங்க சார். அது டார்கெட் அதுன்னு நிறையா இருந்தது.
அதாவது டார்கெட் அதிகமானது, அதை நான் எப்போவுமே சொல்லுவேன், டார்கெட் அதிகமாக தான் இருக்கும் மற்ற வங்கிகளோட பிசிகளுக்கு.
அதனால்
ம்
ஆமாம், அதனால் அதுலேருந்து வெளியே வந்துட்டேன் சார்.
ஓகே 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 ம்
இப்போ வீட்டில் இருந்து பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது சார். இந்த நூறு நாள் வேலை, இந்த ஆயிரம் ரூபா உதவித்தொகை,
ஓகே சார். ஓகே
அது வீட்டில் இருந்து எடுத்து கொடுக்கலான்னு ஒரு ஐடியா இருக்குது சார். அதில் தான் உங்களை காண்டாக்ட் பண்ணி கேட்கலாம்னு.
ஓகே சார். உங்களுக்கு வந்து நான் இப்போ நீங்கள் ஏற்கனவே எஸ்பிஐ பிசி பாயிண்டில் ஒர்க் பண்ணதுனால அதுக்கும் இதுக்கும் விளக்கமாக புரிகிற மாதிரி சொல்கிறேன்.
ம்
ஓகேங்களா?
சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள் சார்.
இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, வங்கிகள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நார்மலாகவே அவங்க ஒரு பிசி அப்ளை பண்ணுவாங்க.
சரிங்க சார்.
நார்மலாக அப்ளை பண்ணணும். எல்லா வங்கிகளுமே ஓஏபி தரக்கூடிய வங்கிகள் எல்லாமே பிசி அப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டோட ரொம்ப வாண்டடுக்காக அப்ளை பண்ணுவாங்க.
Okay sir, okay sir.
ஆனால் அது எப்படி அப்ளை பண்ணுறாங்க அப்படின்னா, மற்ற வங்கிகள் எல்லாமே இப்போ எஸ்பிஐ ஸ்டேட் பேங்க் ஆகட்டும், இந்தியன் பேங்க் ஆகட்டும், மற்றபடி எல்லா வங்கிகளுமே எப்படி பண்ணுவாங்கன்னா ஒரு கான்ட்ராக்ட் கொடுத்துருவாங்க.
ம் ம் சரி.
எக்ஸாம்பிளுக்கு இப்போ எஸ்பிஐ பிசி இப்போ நான் எடுக்கணும் அப்படின்னா நான் வந்து எஸ்பிஐ பேங்க்லாம் போய் கேட்க முடியாது. நான் எங்கே போய் கேட்கணும்?
ம் ம்
ஓ ஜி மார்ஸ்னு ஒரு கம்பெனி இருக்குது, ஆக்சிஜன் ஒரு கம்பெனி இருக்குது, இந்த மாதிரி அவங்களோட கான்ட்ராக்டர்ஸ் இருப்பாங்க.
ம் ம் தெரியும் சார். சேவ் சொல்யூஷன் கம்பெனி இருக்குது.
ஆமாம், இந்த மாதிரி கம்பெனிஸில் என்ன பண்ண ஆமாம் ஆமாம் ஏன் இவங்க டைரெக்டாக தரல தரது தரலைங்கிறதுக்கு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன்.
இந்த மாதிரி கம்பெனிகள் நிறையா இருக்குது. தெரியும் சார், அதை பற்றி எனக்கு தெரியும்.
டைரெக்டாக கொடுத்தால், டைரெக்டாக ஸ்டேட் பேங்கோ இந்தியன் பேங்கோ கொடுத்தா நீங்கள்லாம் குழுவாக இப்போ ஒரு இருபதாயிரம் பேர் முப்பதாயிரம் பேர் பிசி இருக்காங்க அப்படின்னா அவங்க எல்லாம் சேர்ந்து என்ன பண்ண ஆரம்பிப்பாங்க, ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழிச்சு ஸ்ட்ரைக் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, எங்களுக்கு ஒரு ஜாப் கொடுங்கன்னு.
ம் சரி. ம் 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 ஆ பெர்மனெண்ட்டாக எனக்கு ஜாப் போட்டுருங்க அப்படின்னு.
ஸோ இதுக்கு ஆமாம் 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 இதை கருத்தில் கொண்டு தான் கவர்மெண்ட்டே கூட இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா வேலைக்கு கான்ட்ராக்ட் பேஸில் தான் ஆள் போடுவாங்க.
சரிங்க சார்.
ஏன்னா ஒரு நீங்கள் அந்த டைரெக்டாக போட்டிங்கன்னா ஒரு யூனியனாக ஃபார்ம் பண்ணிக்கிட்டு எங்களுக்கு வேலை கொடுங்க, நாங்கள் இவ்வளோ நாளாக வேலை செஞ்சோம் அப்படின்னு கேட்டுருவாங்கங்கிறதுனால தான் எல்லா வங்கிகளும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நீ மொத்தமாக கான்ட்ராக்ட் வந்து மும்பையிலேயே முடிஞ்சிடும்.
ஆ அப்படின்னு. ஆ ஆ
இப்போ ஸ்டேட் பேங்க் இருக்குன்னா ஜி மார்ஸ் ஓ மார்ஸ்னு ஒரு நாலஞ்சு கம்பெனிக்கு பிரித்து கொடுத்துருவாங்க.
ஆமாம் சார். ஆமாம்.
இப்போ இந்த இப்போ தமிழ்நாட்டுக்கு ஒரு கம்பெனி வருது அப்படின்னா, நீங்கள் தமிழ்நாட்டில் எக்ஸாம்பிளுக்கு ஆக்சிஜனுங்கிற கம்பெனியில் எடுக்கிறீங்க அப்படின்னா, ஆக்சிஜனுங்கிற கம்பெனி என்ன பண்ணுன்னா, உங்களுக்கு இப்போ நீங்கள் ஆயிரம் ரூபா எடுத்து தரீங்கன்னா உங்களுக்கு ஒரு கமிஷன் வர்றது ஃபஸ்ட்டு ஆக்சிஜன் கம்பெனிக்கு தான் போகும்.
ம் ஆமாம் சார். ஆமாம்
இப்போ அவங்க எடுத்துக்கிட்டு தான் நமக்கு மீதியை கொடுப்பாங்க.
ஆமாம். அவங்க முப்பது பர்சன்டேஜ் அவங்க எடுத்துக்குவாங்க சார்.
ஆ எடுத்துக்கிட்டு ஆ அது ஒன்று ஓகேங்களா, ஒன்று.
மீதி எழுபது தான் நம்மளுக்கு வரும்.
ரெண்டாவது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க வெறும் கான்ட்ராக்ட் எடுத்து வச்சுருக்கிறதுனால கீழே இருக்கிற பிசிக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா நெருக்கடி கொடுப்பாங்க.
ஆ ஆ ம் ம் ஏன்னா ஆ
நீங்கள் இந்த லோனை கலெக்ஷன் பண்ணுங்க, இன்னைக்கு ஒரு பத்து இன்சூரன்ஸை போடுங்க, ஒரு ஐம்பது அக்கௌண்ட் இன்னைக்கு இந்த மா இந்த வாரம் என்ன பண்ணுவீங்கன்னு தெரியல, ஒரு தெரியாது, ஒரு ஐம்பது அக்கௌண்ட் வேணும்.
ஆ அதெல்லாம் ரொம்ப மோசமாக இருந்துச்சு சார்.
ஓகே, இந்த ப்ரெஷர்.
வெளியே சொல்ல முடியாது, ரொம்ப இது பண்ணுவாங்க.
ஆமாம் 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 புரியுது புரியுது புரியுது. இல்லை நீங்கள் மட்டும் இல்லை, இல்லை நீங்கள் மட்டும் இல்லை, எல்லாருமே சொல்லுவாங்க அந்த மாதிரி.
ஒரு பக்கம் பேங்க்லேருந்து ஒரு பக்கம் ஆ ஆ ஆ
இந்த மாதிரி ப்ரெஷர் வரும்போது அந்த பிசி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக சரி வேணாம் அப்படின்னு இப்போ நீங்கள் வந்த மாதிரி வேணான்ட்டு வெளியே அவங்களா வந்துடுவாங்க ஒன்று.
ஆ ஆ ம் ம்
அப்போ புது பிசி அந்த இடத்துக்கு வந்துடுவாங்க. அவங்களுக்கும் அதே மாதிரி ப்ரெஷர் இருக்குது, எல்லா பிசிக்குமே ப்ரெஷர் இருக்கும்.
ஆமாம் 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 கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்போ இது என்ன நடக்குதுன்னா, நீங்களா வெளியே வரலனாலும்
ம் அவனே அனுப்புகிற மாதிரி வேலையை பார்த்துருவான்.
மூணு வருஷம் கழிச்சு கான்ட்ராக்ட் முடியும்.
ஆ ஆ ஆ ஆ ஆமாம், மூணு வருஷம்.
கான்ட்ராக்ட் முடிஞ்சு வேற கான்ட்ராக்ட் போகும்போது ஆட்டோமேட்டிக்காக அவன் கமிஷனை சேஞ்ச் பண்ணுவான்.
ஆ
அப்போ அப்போ நம்ம வெளியே வருவோம். இதுதான் கனரா பேங்க் வந்து ஏதோ ஒரு கம்பெனி இப்போ இந்த டைம் மாதிரி ரொம்ப முந்நூறு டிரான்சாக்ஷன் பண்ணாதான் ஒரு டிரான்சாக்ஷனுக்கே மூணு ரூபான்னு சொன்னாங்க, ஒன்றும் பெருசாக இன்கம் இல்லை அப்படின்னு சொல்லி கனரா பேங்க் பிசி ஒருத்தர் எடுத்து பண்ணார் நம்மளுது.
ம் ம். சரிங்க சார்.
ஸோ இது மாதிரி வந்துட்டு அந்த ஒன்று மூணு வருஷத்தில் கான்ட்ராக்ட் பேஸ் முடிஞ்சு அந்த கம்பெனியை எடுத்துருவாங்க அந்த பேங்கு.
சரி.
அப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்ம அந்த கம்பெனிலேருந்து வெளியே போவோம், புதுசாக ஒரு கம்பெனி உள்ளே வரும். அப்போ அந்த உள்ள வர கம்பெனி வந்து இதை விட இன்ஸ்ட்ரக்ஷன் அதிகமாக கொடுக்கும். அந்த மாதிரி நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கிறதுனால பிசிங்களுக்கு வந்து ரொம்ப கொஞ்சம் அது டார்கெட்டு இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் இருக்கும்.
ம்
நிறையா இப்போ வேறு அதுக்கு வேறு நீங்கள் ஜாயின் பண்ணணும்னா ஏகப்பட்ட ஃபார்மாலிட்டிஸ் வேறு ஆரம்பத்தில் கேட்பாங்க.
ஆமாம் சார், ஆமாம்.
இவ்வளவும் கேட்டு இவ்வளவும் பண்ணி கடைசியில் டார்கெட் மூலமாக நம்மளை அதிகபட்சம் ஒரு த்ரீ இயர்ஸ்க்குள்ளே அதை வந்து எக்ஸ்பைரி ஆகுற மாதிரி ஒரு சூழல் வந்துடும்.
ம் ம் ம்
ஸோ இதுதான் வந்து நார்மல் பேங்கோட பிசிஸ் ஒர்க்கு.
Okay sir.
இப்போ பினோ பேங்க் இப்போ பினோ பேங்க் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன் எந்த டார்கெட்டும் கிடையாது.
ம் Okay sir.
Second one எந்த அமௌண்ட்டும் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபர்ஸ்ட்டில் கொடுக்கணும், உங்கள் டெபாசிட் கொடுக்கணும், அந்த மாதிரி எந்த ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனும் கிடையாது.
டெபாசிட் எதுவும் பண்ண தேவையில்லை. Okay sir.
Third one உங்களுக்கு அதை விட இதில் வந்து ஐடி கார்டு,
ம்
உங்களுக்கு பேனர் போர்டு, உங்களுக்குன்னு ஒரு branch code, branch account number, இந்த பர்மிஷன்ஸ் எல்லாமே இது உங்களுக்கு வந்துடும்.
சரி. Okay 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 sir.
அடுத்தது இதை நேரடியாக யாரும் வந்து உங்களுக்கு ப்ரெஷர் போட்டு இவ்வளோ நேரம் ஒர்க் பண்ணுங்க, இவ்வளோ நேரம் நீங்கள் இந்த நேரம் ஓப்பனிங்கில் தான் இருக்கணும், இந்த மாதிரி எந்த ஒரு கம்பல்சரி, ஆமாம் ஆமாம் எந்த ஒரு கம்பல்சரி, அதான் மேல் ஆதிக்கம்னு சொல்லுவாங்க, மேலே வந்து ஆதிக்கம் செலுத்த மாட்டாங்க.
ம் ம் ஆ கம்பல்சரி கம்பல்சரி கிடையாது. ஓகே. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் நம்ம செக்யூரிட்டின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேட் பேங்க் என்ன செக்யூரிட்டி இருக்கோ அதே தான் நமக்கு இதுக்கும்.
ஓகே சார். ஆ ஆ சரி சரி.
ஏன்னா ஆர்பிஐக்கு கீழே இருக்கிறதுனால எல்லா வங்கிகளுமே ஆர்பிஐக்கு கீழே இருக்கிற வங்கிகள் எல்லாமே சேஃபாக தான் இருக்கும்.
இல்லை. Okay sir.
அதுக்கு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா சமீபத்தில் பேடிஎம் பேமெண்ட் பேங்க் வந்து சரியாக கணக்கு கொடுக்கலன்னு சொல்லிட்டு ஒரு டூ இயர்ஸாக ஆர்பிஐ கேட்டுக்கிட்டு இருந்தாங்க.
சரி, ஓகே சார்.
ஆனால் பேடிஎம் வந்து இன்னும் அது வரைக்குமே சரியாக கணக்கு கொடுக்கலன்னு சொல்லிட்டு ஆர்பிஐ என்ன பண்ணிடுச்சு, நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பேங்க்கு அப்படிங்கிற அந்தஸ்தை நாங்கள் எடுக்கிறோம், நீங்கள் இனிமேல் பேங்கிங் நடத்த வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு யார் யாரெல்லாம் பணம் போட்டாங்களோ அதெல்லாமே செக்யூராக கொடுத்துட்டு தான் அதுக்கப்புறம் இந்த டேட்டுக்குள்ளே எல்லாரும் எடுத்துக்கோங்க, இதுக்கு மேலே நீங்கள் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எடுத்தாங்க.
ம்.
ஸோ அது மட்டும் கிடையாது, உங்களுக்கே தெரியும் ஒவ்வொரு வங்கிகளும் எந்த வங்கியிலையும் மக்கள் வங்கியில் பணம் போட்ட மக்கள் யாரும் ஏமாந்ததா சரித்திரம் கிடையாது.
ஆ.
ஒன்று, ப்ரைவேட் கம்பெனியில் வருஷத்துக்கு பத்து கம்பெனியில் ஏமாந்துக்கிட்டு இருக்காங்க, நம்ம டெய்லி நியூஸ் பார்க்குறோம்.
இல்லை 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 சார். ஆ.
ஆனால் வங்கியில் போட்ட மக்கள் இது வரைக்கும் ஒரு ரூபா கூட ஏமாற மாட்டாங்க.
ஆமாம் சார்.
ஆனால் வட்டி கம்மியாக இருக்கும். பட் ஏன்னா அது ஆர்பிஐ ரூல்ஸ்குள்ளே தான் இருக்கும்.
கண்டிப்பாக. ஆமாம்.
அப்படி ஒருவேளை ஒரு வங்கி அதிகமாக கடனை கொடுத்து என்னால் நடத்த முடியாத சூழ்நிலை வருது அப்படின்னா ஆர்பிஐ முன்பே சொல்லும். எப்படி சொல்லும்னா, ஒவ்வொரு மூன்று மாதத்துக்கு ஒரு முறையும் ஒவ்வொரு காலாண்டு கணக்கு முடிப்புன்னு சொல்லிட்டு வங்கிகள் முடிச்சு ஆர்பிஐ கொடுக்கணும்.
ம் ம். சரிங்க சார்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இயர்லி ஒன்ஸு மார்ச் மாதம் உங்களுக்கு எல்லாருமே லீவ் போட்டு கணக்கு முடிப்பாங்க, உங்களுக்கு தெரியும்.
ஓ ஓகே சார்.
ஸோ இப்படி அந்த கணக்கு முடிக்கும் போது வங்கிகளோட ஸ்டேட்டஸ் வந்து ஆர்பிஐக்கு தெரியும்.
ஆ.
வங்கிகளோட ஸ்டேட்டஸ் ஆர்பிஐக்கு தெரிஞ்சுச்சுன்னா உடனே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த வங்கி ஒரு வேலை, அதாவது அங்கே அவங்க கிட்ட இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்டை விட கடன் அதிகமாயிடுச்சு அப்படின்னா இனி நீங்கள் வங்கி நடத்தினது போதும்பா நீ, ஏன்னா ஒரு ஒரு வங்கியும் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆயிரம் கோடி ரூபா டெபாசிட் கொடுத்துருப்பாங்க ஆர்பிஐயில்.
ம். ஆ. Okay okay.
அதுக்கப்புறம் அவங்க அக்கௌண்ட் ஓப்பனிங் கொடுக்க கொடுக்க, அதாவது அக்கௌண்ட் ஹோல்டர் அதிகமாக அதிகமாக தேவையான அளவு அந்த டெபாசிட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே போகணும்.
ம் ம்.
அதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் ஆர்பிஐ கொடுத்துரும்.
Okay sir.
கொடுத்தாலும் கூட அந்த டெபாசிட் செக்யூர் டெபாசிட்னு சொல்லிட்டு ஆர்பிஐ வச்சுக்கிட்டே இருக்கும்.
ஓகே.
ஒரு வேளை வங்கிகள் ஏதாவது இந்த மாதிரி அந்த மூணா மூணு மாதத்துக்கு ஒரு முறை கணக்கு முடிக்கும் போதோ அல்லது வருஷம் ஒரு முறை கணக்கு முடிக்கும் போதோ அந்த வங்கி நட்டத்தில் போகுது, இனிமேல் மக்கள் பணம் பாதிக்கிற அளவுக்கு வாய்ப்பு இருக்குன்னு ஆர்பிஐக்கு தெரியும் போது ஆர்பிஐ என்ன பண்ணும்னா ஏற்கனவே இருக்கிற டெபாசிட் ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி எடுத்து மக்களுக்கு செட்டில் பண்ணிட்டு அந்த வங்கியோட அசையும் சொத்து அசையா சொத்து இருக்கிறதெல்லாம் எடுத்து எல்லாமே செட்டில் பண்ணி கணக்கு வழக்கு முடிச்சுட்டு சாதாரணமாக இந்த வங்கி நிர்வாக வசதிக்காக வேறொரு வங்கியுடன் இணைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி மூடிடும்.
ம் ம் ம். ம். ஆ ஆ மெர்ஜ் பண்ணிடுவாங்க வேறு பேங்க்கோட.
மெ ஆமாம், ஆ மெர்ஜின்னு சொல்லுவாங்க.
Okay
அது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அது க்ளோசிங் தான்.
okay sir. Okay.
ஆனாலும் மக்கள் பணம் ஒரு ரூபா கூட யார் பணமும் போகாது. இது காரணமே வந்து ஆர்பிஐங்கிற அமைப்பு தான்.
போகாது போகாது. Okay sir.
அதனால பாதுகாப்புங்கிற அம்சத்துக்கு போகும்போது நீங்கள் ஃபினோ வந்து நூறு சதவீதம் உங்களுக்கு பாதுகாப்பில் ஆர்பிஐக்கு கீழே இருக்கிறதுனால நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
Okay sir. Okay.
அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பனிங் எடுத்துக்கிட்டிங்கன்னா வெறும் ஃபைவ் மினிட்ஸில் ஒரு கஸ்டமருக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஏடிஎம் கார்டு கொடுத்துடலாம்.
Ah. Okay sir.
அதுக்கப்புறம் அந்த அக்கௌண்ட்டில் வந்து அவர் டிரான்சாக்ஷன் எந்த டிரான்சாக்ஷன் பண்ணாலும் உங்களுக்கு ஒரு இன்சென்டிவ் கொடுப்பாங்க. நீங்கள் தான், ஏன்னா பிரான்ச் நீங்கள் தான் நீங்கள் தான் மதர் பிரான்ச் அவங்களுக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுங்கிறதுனால அவங்க எவ்வளோ நாளைக்கு அந்த டிரான்சாக்ஷன் பண்ணும்போது அந்த ஒரு குறிப்பிட்ட டிரான்சாக்ஷனுக்கு ஃபினோ பேங்கிங் சைட்லேருந்து உங்களுக்கு ஒரு இன்சென்டிவ் கிடைக்கும்.
Okay sir. Okay sir. Okay sir.
Next, இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு ஆதார் சீடிங்னு ஒரு ஆப்ஷன் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
தெரியும் தெரியும் சார், தெரியும்.
ஆமாம், அந்த ஆதார் சீடிங் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அது ஸ்டேட் பேங்காக இருந்தாலும் சரி, இந்தியன் பேங்காக இருந்தாலும் சரி, ஃபெடரல் பேங்காக இருந்தாலும் சரி, எந்த பேங்குக்கு இது வரைக்கும் அந்த நூறு நாள் சம்பளம் கேஸ் மானியம் போனாலும் சரி,
ம்.
ம்.
மகளிர் உரிமை தொகை உள்பட எல்லாமே கவர்மெண்ட் சப்சிடி எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக இந்த ஃபினோ பேங்குக்கு வந்துடும்
நம்ம பேங்க் மாற்றிக்கலாம்.
வந்துடும். இது ஒரு நமக்கு ஒரு சௌகரியம். இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு இந்த நூறு நாள் வேலையில் ஒரு கேம்ப் மாதிரி போட்டு ஒரு ஐநூறு பேருக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்கன்னா வெறும் தொண்ணூற்றி ஒம்பது ரூபா அக்கௌண்ட்டுன்னு இருக்குது அதுக்கு பேர்.
ம். ஆ.
அந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி ஆதார் சீடிங் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு யா அந்த அக்கௌண்ட்டுக்கு மட்டும் ஆர்எம் அக்கௌண்ட் அது பேர்.
சரிங்க சார்.
அந்த அக்கௌண்ட்டுக்கு ஏடிஎம் கார்டு மட்டும் கிடையாது, without A T M card.
சரிங்க sir. Okay sir.
அந்த மாதிரி ஒரு ஐநூறு பேர் கொடுத்துட்டீங்கன்னா எல்லா சப்சிடியும் வரைக்கும் நீங்களே மாதம் மாதம் போய் எடுத்து கொடுத்துக்கலாம்.
Okay sir. இப்போ நார்மலாக நம்ம ஆள் வராங்க, நம்ம பண்ணுறோம் அப்படின்னா ஜீரோ பேலன்ஸ் கிடையாது சார் இதில்.
ஜீரோ பேலன்ஸ் தான் சார். சர்வீஸ் சார்ஜ் தொண்ணூற்றி ஒம்பது ரூபா.
ஆ ஆ
அந்த அக்கௌண்ட்டை மெயின்டைன் பண்ணணும்ல ஒரு வருஷத்துக்கு.
அப்படி ஆ ஆ, அதுக்காக தொண்ணூத்தொம்பது. Okay okay sir, okay.
ஆமாம் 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 சார். இப்போ ஸ்டேட் பேங்க்கில் ஜீரோ பேலன்ஸ்னு சொல்கிறீங்கள, அந்த அக்கௌண்ட்டுக்குமே ஒரு சர்வீஸ் சார்ஜ்னு ஒன்று இருக்குது.
ஆமாம்.
மேலே அவங்க கட்டணும், நாற்பது ரூபா கட்டணும் சர்வருக்கு.
Okay okay.
இல்லை சர்வருக்கு நாற்பது ரூபா கட்டணும். அதுக்கான அந்த மெயின்டெனன்ஸ் சார்ஜ்னு சொல்லி இவ்வளோ சிஸ்டத்துலேயும் அந்த அக்கௌண்ட் ஆனில் இருந்தால் தானே அவங்க எனி டைம் போய் பணம் போட முடியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்போ இதுக்கான மெயின்டெனன்ஸ் சார்ஜ்னு ஒன்று இருக்குது. ஆனால் ஸ்டேட் பேங்க் என்ன பண்ணுவாங்கன்னா, தன்னுடைய லாபம் கோடி கோடியாக சம்பாதிக்கிறாங்க இல்லையா, ஒரு குறிப்பிட்ட அது அப்போ வந்து ஆர்பிஐ என்ன சொல்லும், நீங்கள் தான் இவ்வளோ லாபம் சம்பாதிச்சிருக்கீங்க, உங்களுடைய அக்கௌண்ட்டில் ஒரு அஞ்சு சதவீதத்துக்கு நீங்கள் கட்டிக்கிங்க அந்த சார்ஜை, புரியுதுங்களா?
ம் ம் ம். சரி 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 சரி.
நீங்கள் கட்டிக்கிட்டு அதை ஜீரோவாக கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அழுத்தத்துக்காக அந்த இது அந்த மாதிரி ஜீரோன்னு சொல்லி கொடுப்பாங்க.
அந்த ஓகே சார்.
ஆனாலும் அவங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் மாற்றிக்கிட்டு முந்நூறு டைம் மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணாத அக்கௌண்ட் கணக்கெல்லாம் மூடியே முந்நூறு கோடி சம்பாரிச்சாங்க state bank.
Okay sir.
Minimum balance maintain பண்ணலைன்னு சொல்லி நீங்கள் ஆயிரம் ரூபா வச்சுருந்தீங்கன்னா மாதம் இரநூத்தம்பது இரநூத்தம்பதா பிடிச்சி பிடிச்சி உங்கள் அக்கௌண்ட் அந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி இந்தியாவில் வந்து முந்நூறு கோடி சம்பாரிச்சதா ஒரு ஆர்டிக்கலில் இருந்துச்சு.
ஆ சரி.
ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எப்போ நடைமுறை மாறுவாங்க அப்படின்னு தெரியாது. அதனால் சர்வீஸ் சார்ஜுங்கிறது ஒரு அக்கௌண்ட்டுக்கு பேசிக், அது வந்து தொண்ணூற்றி ஒம்பது ரூபா.
Okay sir, okay
இந்த மாதிரி நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தர முடியும். ரெண்டாவது, கிராமத்திலேயே லோக்கல்லேயே வந்து ஒரு பத்தாயிரம் ரூபா அவங்க வந்து டெபாசிட் நம்ம அவங்க அக்கௌண்ட்டில் போடுறதுனா கூட நீங்கள் உடனே போட்டு தர முடியும்.
okay sir.
அது மட்டும் கிடையாது, இப்போ கூடுதலாக ஸ்டேட் பேங்க் அக்கௌண்ட் தவிர்க்க முடியாமல் அவங்க வச்சுருக்காங்க, அதுலேயே அவங்க டெபாசிட் பண்ணாலும் அவங்களோட ஆதாரை வச்சு டெபாசிட் பண்ணலாம் ஸ்டேட் பேங்க்.
டெபாசிட் பண்ணிக்கலாம். அது நம்ம சார்ஜ் எதுவும் பிடிக்குமா சார் அது?
இல்லை உங்களுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு ஒன்றாயிரம் ரூபா கொடுப்பாங்க. ஆனால் பத்தாயிரம் ரூபா தான் ஒரு நாளைக்கு டெபாசிட் இது வரைக்கும் லிமிட் கொடுத்துருக்காங்க, பத்தாயிரம் தான் பண்ண முடியும்.
Okay. Ah okay sir.
அந்த கஸ்டமர் யாரோ அவங்களும் வரணும், அக்கௌண்ட் ஹோல்டரே வரணும், ஒரு ரேகை வைக்கணும். அது வந்து இப்போ ஒரு முப்பது வங்கிக்கு அடாப்ட் பண்ணியிருக்காங்க. சில வங்கிகள் இன்னும் நாங்கள் முழுமையாக டிஜிட்டலாக மாறல, அதனால் அப்டேட் ஆகிட்டு வர வரேன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
Okay sir, okay.
So இந்த மாதிரி நீங்கள் கஸ்டமருக்கு மற்ற வங்கிகளுக்கும் டெபாசிட் பண்ணிக்கலாம், நம்ம வங்கியில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்துக்கலாம்.
Okay sir.
ஏன் நம்ம வங்கியில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுக்கணுங்கிறதுக்கு தான் நான் இவ்வளோ டீட்டெயில்ஸ் சொன்னேன் உங்களுக்கு. அந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தஞ்சு ரூபா ஓப்பன் பண்ணி கொடுக்கும்போதே ஒரு இன்சென்டிவ் கிடைக்கும்.
Okay sir. ஓகே.
அதுக்கப்புறம் அவங்களுக்கு பாஸ்புக் வாங்கி என்ட்ரி போட்டு கொடுத்தீங்கன்னா ஒவ்வொரு என்ட்ரிக்கும் அஞ்சு ரூபா ரிட்டர்ன் கிடைக்கும்.
கிடைக்கும். ஓகே.
அதுக்கப்புறம் அவங்க டிரான்சாக்ஷன் நடக்கும்போதெல்லாம் ஒரு ப்ராப்பர் இன்சென்டிவ் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து உங்ககிட்டயே வந்து ரேகை வச்சு பணம் எடுப்பாங்க.
ஆ.
அப்போல்லாம் உங்களுக்கு இன்சென்டிவ் கிடைக்கும்.
Okay sir.
ரெண்டாவது, நீங்கள் ஃபைவ் மினிட்ஸில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஏடிஎம் கார்டு கொடுக்குறதுனால அந்த ஏடிஎம் கார்டை எந்த ஏடிஎம்மில் வேணாலும் போட்டு பணம் எடுத்து தரலாம், எடுக்கலாம்.
ஓகே.
நம்ம ஏடிஎம்மில் தான் எடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது.
ஓகே.
இதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ ஆதாரில் ரேகை வச்சு நீங்கள் வேறு பக்கம் ஒரு இந்தியன் பேங்க் கஸ்டமர் பணம் எடுத்தால் ஒன் டைமுக்கு இருபத்தி நாலு ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க.
ம். ஒன் டைமுக்கா சார்? ஒன் டைம் ஸ்வைப் பண்ணாலே எழுபத்தி நாலு ரூபாயா?
ஆமாம், இருபத்தி நாலு.
இருபத்தி நாலா? Okay okay
ஒரு பேலன்ஸ் என்கொயரி பார்த்தா ஏழு ரூபா.
okay sir. Okay
இது வந்து இப்போ இந்த மாசத்துல இருந்து அதை அவங்க ரூல் கொண்டு வந்து, ஏன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்ம கஸ்டமர் வெளியில போய் எடுக்கக்கூடாதுங்கிறது அவங்களோட கருத்து.
okay sir.
அதுவே இப்போ வந்து நம்ம ஃபினோ பேங்க்ல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபா வரைக்கும் அவங்க சார்ஜே இல்லாமல் எடுத்துக்கலாம்,
சரி, ஃபிஃப்டி தௌசண்ட் வரைக்கும் எடுத்துக்கலாம்.
தாராளமாக எடுத்துக்கலாம்.
Okay.
இது வரைக்கும் நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா நாங்கள் எடுத்துருக்கிறோம், சார்ஜ் எதுவும் வரல.
Ah. Okay sir.
அதனால மினிமம் ஐம்பதாயிரம் ரூபா வரைக்கும் எடுக்கலாங்கிறது என்னுடைய கருத்து. அதிகபட்சம் இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணாலும் பண்ணுவாங்க.
Okay sir.
So இந்த மாதிரி வந்து ஒரு ப்ரே ஒரு இண்டிவிஜுவலுக்கு இவ்வளோ ஒரு அற்புதமான லைசன்ஸ் இது. இன்னும் சொல்லப்போனால் நான் முன்ன சொன்ன மாதிரி மற்ற வங்கிகள் மாதிரி ஒரு குறிப்பிட்ட த்ரீ இயர்ஸ் கான்ட்ராக்ட் இந்த மாதிரிலாம் கிடையாது. லைஃப் டைம் லைசன்ஸ் இது.
Life time. Okay
life time லைசன்ஸாக நீங்கள் செயல்படலாம்.
okay sir.
இதையெல்லாம் தாண்டி நீங்கள் நல்லா சிறப்பாக பண்ணீங்கன்னா உங்களுக்கு கேம்ப் அடிப்படையில் ஆதார் சேவை மையமே அப்ரூவ் பண்ணுவாங்க.
அப்படிங்களா? Okay sir. Okay sir.
So இந்த மாதிரி பல்வேறு வசதிகள் இதில் இருக்குது.
So okay sir.
அதனால வந்து பாதுகாப்பாகட்டும், இன்வெஸ்ட்மெண்ட் ஆகட்டும், மற்றபடிக்கு நமக்கு சேஃப்டி ஆகட்டும், இது எல்லாமே வந்து நமக்கு இதுதான். இன்கம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்ககிட்ட இருக்கிற பொருளாதாரம் ஃபர்ஸ்ட் இன்கம் முடிவு பண்ணும்.
நம்ம ஒர்க் ஒர்க்கை பொறுத்து தான் சார் இருக்குது.
ஆமாம், உங்ககிட்ட இருக்கிற பொருளாதாரம், உங்ககிட்ட இருக்கிற உழைப்பு, அங்கே இருக்கிற மக்கள் தொகை, நீங்கள் கடை வச்சிருக்கிற இடம், இதையெல்லாம் பொறுத்து உங்களுடைய வருமானம் மாறுபடும்.
அது தெரியும் தெரியும் சார். சார் இங்கே இந்த ஏரியாவில் சிஎஸ்எம் சிஎம்எஸ் நீங்கள் ரெடி பண்ணி தர முடியுமா சார் இங்கே?
ஆ சிஎம்எஸ் தான் சிஎம்எஸ் தான் இருக்கிறதுலே வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே ஏர்ன் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள ஒரு போர்ஷன்.
Okay sir.
ஆனால் அதுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வேணும். ஏன்னா இப்போ எல்லாரையுமே நான் வந்து மாதம் ஒரு லட்ச ரூபா சம்பாரிச்சிடணும்னு சொல்ல முடியாது இல்லையா? அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் உழைப்பெல்லாம் போட்டு ஒருத்தர் சம்பாரிச்சு காமிச்சாரு, இன்னும் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காரு.
ம். Okay sir.
எங்கள் டீமில் ஒருத்தர் இன்னும் நிறைய பேர் வந்து ஐம்பதாயிரம் முப்பதாயிரம்லாம் சம்பாதிக்கிறாங்க. But பெரும்பாலும் எல்லாரும் சொல்ல மாட்டாங்க.
Okay sir.
ஒருத்தர் சும்மா நம்ம முன்னாடி காலத்தில் எடுத்தவர், கிட்டத்தட்ட நாலு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தவர், இன்னைக்கு லைஃப்பில் செட்டில் ஆகிட்டாரு.
Okay sir. Okay
ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக கவர் பண்ணி பண்ணுறாரு சார். ஒரு ஃபுல் டிஸ்ட்ரிக்டே கவர் பண்ணி சிஎம்எஸ் பண்ணுறாரு.
C S okay sir.
Car வச்சிருக்க, கார் வாங்கிட்டாரு. இப்போ அவங்க அப்பா ஓல்டு எஸ்ஐ, அதனால ஒரு பத்து லட்ச ரூபா கொடுத்து சப்போர்ட் பண்ணார் இன்வெஸ்ட்மெண்ட்டு.
ஆமாம், இதை நீங்கள் ஏதோ ஒரு யூடியூப்பில் ஒரு ஆடியோ பேசியிருந்தீங்கன்னு நினைக்கிறேன் சார்.
ஆமாம் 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 ஆரம்பம் ஆமாம் ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன்.
நான் கேட்டிருக்கேன் கேட்டிருக்கேன் சார்.
ஆரம்பத்தில் அவரோட பேர் டிஸ்ட்ரிக் எல்லாமே சொல்லிக்கிட்டு இருந்தேன். அவர் தான் ஒரு முறை கூப்பிட்டு, சார் என் டிஸ்ட்ரிக்ட் பேரெல்லாம் சொல்லாதீங்க, நிறைய பேர் வந்து ஏன்னா மற்ற கம்பெனிஸ்லாம் டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிக்கிறாங்க
ஓகே ஓகே
அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஏன்னா இப்போ வேலெட்டில் வந்து சிஎம்எஸ்க்கு அவர் ஒரு நாளைக்கு நாற்பது லட்சம் லோடு பண்ணுவார்.
இதனால நம்ம இன்கம் டேக்ஸ் எதுவும் ப்ராப்ளம் வராது சார்? நீங்கள் கிளியர் பண்ணி கொடுத்துருங்க.
இல்லை, இது இன்கம் டேக்ஸ் இன்கம் டேக்ஸுக்கு வேலையே இல்லையே. நீங்கள் தான் அவங்க அக்கௌண்ட்லேயே லோடு போட போகிறீங்க, அவங்க அக்கௌண்ட்ல லோடு பண்ண போகிறீங்க.
Okay sir.
இல்லை உங்கள் அக்கௌண்ட் இருந்தால் தான் இன்கம் டேக்ஸ் வரும்.
நம்ம வாலெட்டில் பணம் ஏற்றுவோம் சார். நம்ம ஸ்ட்ரெயிட்டாக பேங்க்கில் போயிட்டு நம்ம பணம் டெபாசிட் பண்ணிக்கலாம் நம்ம பேங்க்கோட.
ஸ்ட்ரெயிட்டாக, ஆமாம், ஸ்ட்ரெயிட்டாக போய் பேங்க்கில் போயிட்டு அதுக்குன்னு இருக்கிற அக்கௌண்ட் நம்பரில் போட்டிங்கன்னா வேலெட்டுக்கு வந்துடும்.
Okay sir, okay okay.
அதனால் இன்கம் டேக்ஸ் இஷ்யூ வராது உங்களுக்கு. வந்து இன்கம் டேக்ஸ் வந்து நீங்கள் ஆயிரம் ரூபா சம்பாதிக்கும் போது ரெண்டு ரூபா இன்கம் டேக்ஸ் ஒரு சார்ஜ் பிடிக்கிறாங்க அப்படின்னா அந்த இன்கம் டேக்ஸு ரீஃபண்ட் நாங்கள் வாங்கி கொடுத்துருவோம்.
ம் Okay sir, okay
இந்த வருஷம்லாம் ஒருத்தர் வாங்கினாரு முப்பதாயிரம் ரூபா, முப்பத்தி மூணாயிரம் ரூபா ரிட்டனே வாங்கி கொடுத்தோம் ஒருத்தருக்கு.
okay sir, okay super.
தஞ்சாவூர்காரருக்கு வாங்கி கொடுத்தேன். அவர் கிட்டத்தட்ட அஞ்சு கோடி பண்ணியிருக்காரு.
அப்படியா? சரிங்க சார்.
சிஎம்எஸ் மட்டும் அஞ்சு கோடி பண்ணியிருக்காரு
ஓகே சார்.
அவங்க. அதனால் வந்துட்டு நல்ல இன்கம் தரக்கூடிய போர்ஷன் அது. இந்த மாதிரி நிறையா இதில் பண்ணலாம் சார். இது மெயினாக அதிகமாக ஏர்ன் பண்ணணும் கெப்பாசிட்டி இருந்து இன்கம் இருந்துச்சு, இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தால் பண்ணலாம்.
சிஎம்எஸ் இந்த ஏரியா நீங்களே ரெடி பண்ணி கொடுத்தீங்களா சார்?
ஆ சார், சிஎம்எஸ் வந்து ரெடி பண்ணுறதுலாம் இல்லை சார்.
ஆ
நீங்கள் நாங்கள் கொடுக்குற பேனர் போர்டை வச்சு அவங்களே வருவாங்க சார்.
அப்படிங்களா? Okay sir.
அதனால் சிஎம்எஸ் வந்து அவங்க தான் சார். இன்றைக்கி ஒரு கம்பெனி இல்லை சார், நூற்றி எண்பத்தி நாலு கம்பெனி சிஎம்எஸ் இருக்குது நம்மளுக்குல.
ம் அந்த சிஎஸ் அதை அதை பற்றி எனக்கு கொஞ்சம் தெரியாது சார். அதான் அதனால தான் கேட்குறேன். சிஎம்எஸ் அப்படின்னு அதை பற்றி தெரியாது.
இல்லை சிஎம்எஸ் அதுதான் சொல்கிறேன். சிஎம்எஸ் நூற்றி எண்பத்தி நாலு கம்பெனி இருக்குது.
கேஸ் கலெக்ட்.
உங்களுக்கு விளக்கமாக ஒன்றே ஒன்று சொல்கிறேன். எல்என்டி
ம்
எல்என்டி பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வெளியில் எல்லா வகையான லோனும் கொடுத்துருக்காங்க.
சரி சரி.
கலெக்ஷன் பை ஏரியாவுக்கு ஏரியா கலெக்ஷன் பை இருப்பாங்க.
ஓகே
அவங்க கலெக்ஷன் பண்ணிட்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்க மேக்ஸிமம் கலெக்ஷன் எல்லாமே நைட்டு எட்டு மணிக்கு தான் முடியும்.
ஓகே ஓகே
எல்லாமே எடுத்துகிட்டு வந்து ஃபினோவில் தான் கட்டுவாங்க.
okay sir, okay.
பதினோரு மணிக்கு நீங்கள் திருச்சி லால்குடியில் பதினோரு மணிக்கு ஒரு மேடம் வேலெட்டில் ஒரு கோடி ரூபா லோடு பண்ணி வச்சுட்டு எந்நேரமாக உட்காந்துருப்பாங்க பதினொன்றரை வரைக்கும்.
Ah ஓகே
எல்லா சிஎம்எஸ்காரங்களும் எங்கெங்கேயோ கட்டி பார்த்துட்டு ஸ்டாக் இல்லாதவங்க எல்லாம் காசு தூக்கிட்டு அங்கே தான் ஓடுவாங்க.
ஓகே ஓகே சார்.
போய் காசை வச்ச உடனே அந்த அம்மா கேஷ் கவுண்டிங் மிஷினில் கவுண்ட் பண்ணி எடுத்துகிட்டு உடனே பில் அடிச்சு தந்துடும்.
Okay okay
so இந்த மாதிரி அது நல்ல ஒரு அற்புதமான வாய்ப்பு.
okay sir.
GST டிடிஎஸ்ன்னு சொல்லி எந்த இஷ்யூஸும் இல்லாமல் எல்லாம் ஃபினோ பார்த்துக்கும்.
Okay sir, okay
நமக்கு லாபத்தை மட்டும் பார்க்குற வேலை மட்டும்தான்.
okay sir.
அதனால் நீங்கள் எந்த இஷ்யூனாலும் நான் பண்ணித்தரேன். வாட்ஸ்அப்பில் வாங்க, நம்ம பண்ணிக்கலாம்.
Okay sir.
உங்களுக்கு ஏற்கனவே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால அருமையாக பண்ணுங்கள். நீங்கள் இடம் இருந்துச்சுன்னா பேங்க் மாதிரியே நடத்துங்க.
Okay sir. இப்போதைக்கு நான் வீட்டில் இருந்து பண்ணுற மாதிரி சார் இருக்கேன்.
பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க, தப்பு இல்லை.
அதுக்கப்புறம் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் கொஞ்சம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்டாப் பிடிக்கலாம்னு இருக்கேன்.
சரி சரி, ஒன்றும் தப்பு இல்லை. தாராளமாக எங்கே எங்கே முடியுதோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாகவே மேலே வாங்க, நான் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இப்போ எதுவும் பயோமெட்ரிக் மிஷின் இருக்கா கையில்?
இல்லை சார், என்கிட்ட எதுவும் கிடையாது.
சரி, இப்போ நான் வாட்ஸ்அப்பில் வாங்க.
இனிமேல் எல்லாம் வாங்கணும் sir.
பயோமெட்ரிக்கு பேசிக்கான பயோமெட்ரிக்கு ஒரு ஏடிஎம் மிஷின் மட்டும் வாங்கிக்கிங்க போதும்.
Okay sir.
வேறு அல்லது வெறும் பயோமெட்ரிக் மட்டும் வாங்கிட்டாலும் ஓகே தான். உங்களுக்கு எது தேவைன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். நான் வாட்ஸ்அப்பில் டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன்.
Okay sir.
சொன்னீங்கன்னா நம்ம அதை அனுப்பி நம்ம ஒன்று ஐடி ரெடி பண்ணி தரேன். அதுக்கப்புறம் நான் வந்து ஐடி ரெடி பண்ணி தரேன்.
I D ஆ சொல்லுங்கள்.
உங்களுக்கு என்ன சப்போர்ட் வேணுமோ பண்ணி தரேன்.
Okay sir.
அந்த இன்கம்ங்கிற பேஸில் உழைக்க வேண்டியது நீங்கள் தான்.
ஆ தெரியும் தெரியும் சார். நம்ம ஒர்க் பண்ண தான் நமக்கு கிடைக்கும்.
அது அது ரொம்ப முக்கியம். ஆமாம் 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 ஆமாம். சும்மா நான் அதுதான் சொல்கிறேனே, அந்த ஒரு லட்ச ரூபா சம்பாரிச்சவருக்கு ஏதாவது பிஸ்னஸ் வேணுமே அப்படின்னு சொல்லி அவர் ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் ஷோரூம் வச்சிருந்தாரு.
அது தெரியும்.
ஒன்றும் வருமானம் இல்லையே, சும்மா உட்காந்துருக்கிறமே, ஒரு ஆள் வேற போட்டு வச்சிருக்கேன் சார், ஏதாவது இது வாடகைக்கு கரண்ட் பில்லுக்காவது ஒரு பிஸ்னஸ் வேணும் கொடுங்கன்னு வாங்கினாரு.
வந்தால் போதும். ஆ
அவருக்கு வழி காட்டினேன் சார், ஓ அப்படின்னா ஓகே சார், உங்களுக்கு வருமானம் வேணும், நீங்கள் இதை பண்ணுங்கன்னு.
சரிங்க சார்.
அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு எனக்கு லெசன் எடுக்கிற அளவுக்கு அவர் சொல்றாரு, சார் இதை இப்படி பண்ணா போதும் சார், நான் க நான் கரூர் வைசியாவில் எடுத்துகிட்டு போனால் கேஷ் கவுண்டரே எனக்கு தனியாக ஓப்பன் ஆகிடும் சார்.
ஆ ஆ புரிஞ்சுக்கிட்டாரு sir. Okay okay
இருபது லட்ச ரூபா எடுத்துகிட்டு போவார், போன உடனே இவர் உள்ளே விட்டுருவாங்களாம் கேஷ் கவுண்டருக்கு உள்ளாரியே.
okay okay
உள்ளே போய் இவராக எண்ணி கொடுத்ததுக்கப்புறம் கேஷ் கவுண்டரு செக் பண்ணி லோடு பண்ணிட்டு வருவாங்க.
okay sir okay sir.
So அதனால் இன்னும் கூட அவர்கிட்ட பே பேசினா இன்னும் நிறைய ஐடியா கிடைக்கும்.
இந்த
பட் அவர் இப்போலாம் ரொம்ப பிஸியாக இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஓகே சார்.
அதனால தான் அதனால் வந்து நம்ம இதில் நீங்கள் நூறு சதவீதம் தெரிஞ்சிக்க வேண்டியது நஷ்டம் இல்லை என்பது தான்.
Okay sir okay.
எப்பொழுது உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றாலும் எந்தவித நஷ்டமும் இல்லை. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வச்சிருந்த காசு எடுத்துகிட்டு வந்துக்கிட்டே இருக்கலாம்.
வெளியே வந்துடலாம். ஓகே சார்.
யாரும் உங்களை வந்து செஞ்சு ஆகணும் செய்ய அப்படிங்கிற எந்த ப்ரெஷரும் பண்ண மாட்டாங்க.
டார்கெட் எதுவும் கிடையாது. ஃபஸ்ட்டு அதான் சார், டார்கெட்டில் தான் சந்தோஷமே.
ஆ ஆமாம், ஒரே ஒரு பயோமெட்ரிக் மிஷின் மட்டும்தான் மீதி இருக்கும். அதுவும் வேணால் யாருக்காவது கொடுத்துடலாம், அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு.
ஓகே சார். இந்த காஸ்ட்டு என்ன சார்? ஐடி
சரி சார்,
ஐடி ஐடி வேறு ப்ரைவேட் ஐடி எதுவும் கொடுப்பீங்களா சார்?
புரியல சார்.
I D I D sir.
ஆமாம் சார், லைசன்ஸ்
அது ஃபினோ பிசி ஃபினோ மட்டும் கொடுப்பீங்களா இல்லை வேறு ஐடி எதுவும் வருமான்னு கேட்டேன்.
இல்லை, அது கூட சிஎம்எஸ் பண்ணுறதுக்காக இன்னும் சில ஐடி சேர்த்து தான் கொடுப்போம். நாங்கள் ஒரு பேக்கேஜாக ஒரு மூணு ஐடி கொடுப்போம் சிஎம்எஸ்க்கு.
Okay sir.
Fino, pay near by, இன்னும் ஒரு கம்பெனி சேர்த்து கொடுப்போம். இப்போல்லாம் நாலஞ்சு கம்பெனி பண்ணுறாங்க சிஎம்எஸ்.
சரி.
இருந்தாலும் நம்ம வந்து ரெக்கமெண்டடு உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ பண்ணிக்கங்க.
ஃபினோ.
ஆனால் அதிக பணம் லோடு பண்ணுறதுனால ஓரளவு நம்ம ஃபினோ வந்து ஆர்பிஐ கீழே இருக்கிறதுனால கொஞ்சம் சேஃப் அதிகம் அப்படின்னு தான் சொல்லுவோம்.
ஓகே சார். இந்த ஏபிஎஸ் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஹை கமிஷன் இருக்கிற மாதிரி ஒரு ஐடி.
ஆ அதுவும் தரோம், அதுவும் தரோம். ஹை ஆயிரம் ரூபாய்க்கு ரெகுலராகவே மூணு ரூபா மூணு ஐம்பது வர மாதிரி ஒரு ஐடி கொடுத்துருவோம். அதான் நாங்கள் மொத்தமாகவே பேக்கேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஐடி பேக்கேஜாக கொடுத்துட்றது.
சரிங்க சார். Okay sir.
எல்லாருடைய மனநிலையும் ஒரு மாதிரி இருக்க மாட்டேங்குது. சில பேர் எனக்கு சேஃப்டியாக இருந்தால் போதும், கமிஷன் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஃபினோ மட்டும் போதும்பாங்க. இப்போ நீங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கமிஷன் கூட வந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறீங்க இல்லையா?
ஆ சில பேர் சம்பாதிக்கவும் டக்கு.
அதனால் என்ன பண்ணுறோன்னா இப்போ எல்லாருக்கும் ஒரே பேக்கேஜ், இந்தாங்க அஞ்சு ஐடி பிடிங்க, நீங்கள் எதை விருப்பமோ பண்ணிக்கங்கன்னு சொல்லிடுறது.
Okay okay sir okay sir.
But account opening, banking sector, safety இந்த அளவுக்குலாம் வரும்போது உங்களுக்கு ஃபினோவுக்கு வந்துருங்க, அவ்வளோ.
ஆ அந்த சி நம்ம சிஎம்எஸ் வந்து பார்க்கும்போது நம்ம அதில் பார்த்துக்கலாம் சார், ஃபினோவில் பார்த்துக்கலாம். ஏன்னா ஆர்பிஐ நம்ம கீழே வரனால.
அது ஓகே சார். அதான் நான் நான் உங்களுக்கு பேக்கேஜான ஐடி தான் கொடுப்பேன். உங்களுக்கு Commission எந்த கம்பெனி கொடுக்குதோ உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் செஞ்சுக்கலாம்.
ஓகே sir. Okay sir. இந்த ஒரு டிவைஸ் மட்டும் வாங்கினா போதும்ல சார்?
சரிங்க சார். ஆ டிவைஸ் மட்டும் வாங்கினா போதும்.
ஆ மல்டி ஐடி எல்லாத்துக்கும் ஒரு டிவைஸ் யூஸ் பண்ணிக்கலாம்ல?
மந்த்ராங்கிறது மல்டி ஐடிக்கு மட்டும் இல்லை, ஆதார் சேவை மையத்தில் ஆரம்பித்து சிம் கார்டு ஆக்டிவேஷன் பண்ணுறதுலேருந்து எல்லாத்துக்குமே பயன்படும்.
ஓகே.
அதனால தான் நான் எல்லாரையுமே மந்திரா வாங்க மந்திரா வாங்கன்னு சொல்கிறேன்.
ஆ எல்லாமே.
அது மட்டும் இல்லை, மந்திரா ரிப்பேர் ஆனால் எளிமையாக ஒர்க் பண்ணிடலாம் கம்பெனிக்கு அனுப்பி.
Okay sir, okay sir.
மற்ற கம்பெனிக்கெலாம் சர்வீஸ் சென்டருக்கு ரொம்ப டிஃப டிஃபிகல்ட்டியாக இருக்கும், அது சரி பண்ணுறது ரொம்ப ரிஸ்க்கு.
Okay sir.
அதனால தான் நான் எத்தனை மிஷின் பயோமெட்ரிக் இருந்தாலும் மந்திரா வாங்குங்க, அதை விட்டால் ப்ளூடூத் ஃபிங்கர் பிரிண்ட்டுக்கு மேலே போயிடுங்க அப்படின்னு சொல்லி.
Okay sir, okay sir.
சரிங்க சார், வாட்ஸ்அப்பில் வாங்க, நான் டீட்டெயில் அனுப்புகிறேன்.
Ah okay sir. இந்த கா.